நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அதிசயங்கள் நிறைந்த மலையா, பலரும் தெரியாத போகாத சிவன் குடிக்கொண்டிருக்கும் மலைக்கு உங்களை நான் அழைச்சிட்டு போக போறேன். அது மட்டும் இல்லாம வேலூர்லேயே 5000 அடிக்கு மேல ஒரு பிரம்மாண்டமான கோட்டை இருக்குன்னு சொன்னா எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த கோட்டை பேரு கேட்டாலே அல்லு விடும். அப்படி ஒரு கோட்டை தான் கைலாசகிரி கோட்டை. நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த கோட்டையில் இருக்கும் புதையல் பொக்கிஷை தேடி பலரும் இந்த கோட்டையை அழித்து இப்பவும் சேதப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோட்டையில பலரும் அறியப்படாத இடத்தை தேடி நாம பயணிக்க போறோம்.
போன டைம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது இந்த இடம் இப்படி இருந்திருக்காது, நல்லா தான் இருந்தது. ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் இது நோண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் எத்தனை முறை தான் உங்களுக்கு தகவல் சொல்கிறதுனே தெரியல எனக்கு.
இதுவரையும் யூடியூப்லேயே வெளிவராத இந்த கோட்டையில் இருக்கிற மர்மங்களையும் இந்த கோட்டையில் இருக்கிற கல்வெட்டுகளையும் கல் சிலைகளையும் நம்ம பார்க்க போறோம். சிவன் என்னடா பாவம் பண்ணாங்கன்னு நம்ம கேட்கலாம். அப்படி சிவனோட ஆவுடை வந்து தூள் தூளாக சிதைக்கப்பட்டிருக்கும். பெருமாளும் கருடன் ஆழ்வாரோட கல் தூண்களை சிதறியிருக்கு. இந்த கோட்டையில நான் பார்க்க முடியாத மிக பிரம்மாண்டமான மதில் சுவரை துளையிடுவது, பொக்கிஷம் இருக்குன்னு குழி நோண்டுவது, இது போல செயல்கள் இப்பவும் தொடர்ச்சியா நடக்குதுன்னு சொல்றாங்க. மர்ம கும்பலால் அழிக்கப்பட்ட இந்த கோட்டையை பற்றி முழு விவரமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். யாரோட காணொலியிலுமே வெளிவராத கைலாசகிரி கோட்டையை பற்றி மறுபக்கங்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம்.